வணக்கம் அன்பார்ந்த அனுகிரகம் தமிழ் சேனல் நேயர்களுக்கு ஜேஎம்எஸ் சந்திரமௌலியின் பதிவு. ஜோதிட துறையில் நம்ம பல பதிவுகளை பார்க்குறோம். ஆனால் என்னுடைய பதிவில் ஒரு கிரகம் நட்சத்திரத்தின் பலனை தருது அப்படிங்கிற வகையில் தான் இந்த எல்லா பதிவுகளும் இருக்கும். அதுதான் நமக்கு கேள்விகளுக்கான சரியான தீர்வுகளை கொடுக்கும், பதில்களை கொடுக்கும். அந்த வகையில் சனிப்பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மார்ச் 29 பெயர்கின்ற சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம எல்லா லக்னங்களுக்கும் பார்ப்போம். லக்ன ரீதியாகத்தான் என்னுடைய பதிவுகள் எல்லாம் இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். கடகத்துக்கு சனி பெயர்ச்சி, அப்பாடா அஷ்டம சனி விலகுது அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப நம்ம ஹாப்பியாக இருப்போம். நம்ம லக்னத்தில் இருக்கிற சனியினுடைய பொட்டன்ஷியல் பூசம் நட்சத்திரம். அந்த பூச நட்சத்திரத்தினுடைய கெப்பாசிட்டி என்ன அப்படின்னா, நம்ம தோற்றம், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது இண்டிவிஜுவாலிட்டி பவர் அப்படின்னு சொல்லுவோம், ஆளுமை திறன் அப்படின்னு சொல்லுவோம். அது சனிக்கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம கலைகளில் ஈடுபடுறதையும், சந்தோஷமாக இருக்கிறதையும், குழந்தைகளோட குதூகலமாக இருக்கிறதையும், கிரியேட்டிவிட்டி மைண்டை யூஸ் பண்ணுறதையும் வச்சிருக்கிறாரு சனி. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய தெய்வ அனுகிரகம், குலதெய்வ அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம், பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து பத்து, பழமை மாறாத நம்முடைய கலாச்சார ஈடுபாடு, நம்மளுடைய ஒரு வெளிநாட்டில் படிக்கிறதாகட்டும், வெளிநாட்டில் தொடர்பு வச்சிட்ருக்கிறதாகட்டும், அந்நிய நபர்களுடைய பழக்க வழக்கமாகட்டும், ஒரு PhD படிக்கிறோம், உயர்கல்வி படிக்கிறோம், இதெல்லாமே சனி தான் வச்சுருக்கார். அப்பேற்பட்ட சனி அந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு மறுத்து பண்ணிகிட்டு இருந்திருக்கார். இந்த 2.5 வருஷம் இந்த சந்தோஷத்தை கெடுத்திருக்காரு, நம்ம செயல்திறனை கெடுத்திருக்காரு, நம்ம வெளிநாட்டு தொடர்பை டிஸ்டர்ப் பண்ணியிருக்காரு, நம்மளுடைய மகிழ்ச்சியை கெடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு 8ல் சனி. ஆனால் இப்போ நீ மாறப்போகிறது தன்னுடைய நட்சத்திரம் இருக்கிற வீட்டுக்கே மாறப்போகிறார். அதனால் மிக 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 பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ஏனென்னால் இந்த 1 5 9 தான் தர்மஸ்தானம்னு சொல்கிறது. அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிறதுல அந்த அறம்ங்கிறது தர்மத்தை குறிக்குது. அந்த மாதிரி ஒரு பாசம், நேசம், தர்மம், தெய்வ அனுகூலம், ஈடுபாடு, அமைதி, ஆரோக்கியம், இதை எல்லாமே கொடுக்கக்கூடிய வகையில் சனி வர்றார். இவ்வளவு நாள் ஆரோக்கியம் கெட்டு போயிருந்தாலும் இப்போ எல்லாம் கிளியர் ஆகும்.
அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை. இவ்வளோ நாள் கடன் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த கடன் விடுதலை ஆகிடும். அப்போ அந்த அளவுக்கு இந்த சனியினுடைய மாற்றம் எப்படி நகருதுன்னா அந்த நட்சத்திர பொட்டன்ஷியல் தான். அதே நேரத்தில் இது எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது நமக்கு திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ சனி நடக்குதான்னு பாருங்கள். அப்போ சனி பாருங்கள். எல்லாத்துக்குமே கோச்சாரத்தில் சனியில் வந்து எல்லா கேள்விகளுக்கும் சனி தான் பதில் சொல்லணும்னு நம்ம முடிவெடுத்துக்கூடாது. இப்போ உங்களுக்கு கடகலக்கணம், நீங்கள் பிறந்த நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து இப்போ நடக்கிற திசை உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வர்ற திசை வந்து சனி திசையோ புத்தியோ அந்தரமோ இருந்தால் இப்போ நான் சொல்கிற பலன்களெல்லாம் செட் ஆகும். அந்த மாதிரி வேறு திசை வேறு புத்தி நடக்கிறவங்க சனியை பற்றி கவலைப்படாதீங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இந்த ஜென்ரலாக எந்த இப்போ 9ஆம் இடத்துக்கு போகிற சனி என்னென்ன விஷயத்துக்கு பாசிட்டிவ், என்னென்ன விஷயத்துக்கு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ 9 அப்படின்னாலே சேமிப்புக்கு கொஞ்சம் கஷ்டங்க. அதாவது இப்போ பொருளாதாரம் அப்படின்னா நம்ம கேஷ் நல்லா இருக்கணும், நம்ம கையில் கேஷ் வந்து சேமிப்பில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இருந்தால் பொருளாதாரம் நமக்கு திருப்தியாக இருக்குன்னு அர்த்தம், ஒரு அந்தஸ்தாக இருக்கும்னு அர்த்தம், தொழிலுக்கு பக்கபலமாக இருக்குன்னு அர்த்தம். வேலை பார்த்ததுக்கு கூட ஒரு மகிழ்ச்சி, வேலை பார்த்ததுனால எனக்கு இது கிடைச்சதுன்ற ஒரு திருப்தி, இதை கூட பொருள் கொடுக்குது. ஆனால் அந்த சேமிப்பை குறைச்சிக்கிறதுக்கு தான் இந்த 9ஆம் இடம் வேலை செய்யும். அதனால் சேமிப்பில் வந்து கொஞ்சம் மைனஸாக தான் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும்? சிக்கனமாக இருந்துக்க வேண்டியது தான். தேவையில்லாத பட்ஜெட் போடுறது, நமக்கு இன்றைக்கி வர்ற வருமானம் மாதிரியே நாளைக்கும் வரும் நாளான்னைக்கும் வரும்னு நினச்சிக்கிட்டு அது தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு செலவை பெருக்கிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் தட்டுப்பாடாயிடும். அப்போ எப்பவுமே ஒரு சர்ப்ளஸ் அமௌண்ட்டு நம்ம வச்சிட்ருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதனால் அனாவசியமான செலவுகளை தவிர்க்கலாம். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஒன்றும் பாதிக்காது. குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் வந்து நல்லா தான் இருப்போம், நாம் தெய்வ சிந்தனையாக இருப்போம், நாம் சந்தோஷமாக இருப்போம், எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசி பழகிட்டு இருப்போம். ஆனால் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு குழப்பத்தை பண்ணிகிட்ருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு அது வந்து கொஞ்சம் அசௌகரியம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்துக்கிட்டு இருக்கும் இந்த சனி. அதுபோக இப்போ இடம் வாங்கலாம், இடம் விற்கலாம், இடம் மாறலாம், டிரான்ஸ்ஃபர் ஆர்டரு, ஒரு கருவிகள் நம்ம யூஸ் பண்ணுறது, ஒரு ட்ரிப்பு போயிட்டு வர்றது, ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் நல்லா நடக்கும். கொஞ்சம் லேட்டானாலும் கரெக்டாக பண்ணி கொடுத்துரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இளைய சகோதர சகோதரி வகையிலையும் அவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும்.
சரி, நம்ம வீடு சார்ந்த விஷயத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இடையில இடையில மெதுவாக நடக்குது சார், ஒன்றுமே சரியாக வேகமாக போட்ட நேரத்துக்கு முடியுமா என்னமோ தெரியல, ஒரு கரெக்டாகவே ஒரு ஸ்பீடாகவே நடக்க மாட்டேங்குது வேலை அப்படின்ட்டு இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த 4ஆம் இடத்துக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் தேவைப்படுதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு பணம் வர்றதுக்கு கடன் லோன் வர்றதுக்கு லேட்டாச்சு, அதனால் லேட்டாகுது. அப்போ ஏதோ ஒருத்தர் கைமாத்துக்கு வாங்கி சப்போர்ட் பண்ணி அதை ரொட்டேஷன் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி சில விஷயத்தில் மூலமாக நம்ம வீடு கட்டுறதை சரி பண்ணிக்கலாம். உறவுகள் சார்ந்தும் அப்படி தான். இப்போ குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க படிப்பு, அவங்களுடைய உற்சாகம், அவங்களுடைய விளையாட்டு, அவங்களுடைய வளர்ச்சி, ஆரோக்கியம் எல்லாமே நல்லாயிருக்கும், மகிழ்ச்சியாக இருப்போம். இப்போ நம்ம வந்து நிம்மதி அப்படிங்கிறதுக்கு தான் லைஃபே போகிறது. அந்த நிம்மதி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, அந்த என்ஜாய்மெண்ட் இருக்குது. அது பக்தியாக இருந்தாலும் பக்தி மூலமாக நமக்கு ஒரு திருப்தி. அது படிப்பு அல்லது கலைத்திறமைகள், ஒரு ஹாபி, அதை வந்து அதை மெயின்டைன் பண்ண பண்ண நமக்கு அதில் ஒரு மகிழ்ச்சி. குழந்தைகள் சார்ந்து விளையாடுறது, கணவன் மனைவி சார்ந்து ஒரு பாசத்தை பகிர்ந்துக்கிறது, பெற்றோர்கள் சார்ந்து பாசத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு, இது எல்லா விதத்துலேயும் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி வர்றார். அதை நல்லா புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ வேலை பார்க்குறேங்க ஒரு இடத்துல அப்படின்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெகுலர் ஒர்க்கே இருக்காது, சீசன் ஜாப் மாதிரி போயிட்டு போயிட்டு வருவாங்க. அது மாதிரி இடம் அந்த சீசனுக்கு அங்கே போனால் அந்த சீசனுக்கு இங்கே போகணுங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சில மாற்றங்கள் ஏற்படும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் பண்ணிக்குவாங்க, இன்டர்னல் சேஞ்சஸ்ன்னு அந்த மாதிரி சேஞ்சஸை கொடுத்துட்ருக்கும். சில பேருக்கு திருமண ரீதியில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். திருமணமாகி நமக்கு ஒரு சுபகாரியத்தின் மூலமாக வெளிநாடு சார்ந்து ட்ரிப்பு போகிறது வர்றது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. ஆயுளுக்கும் நல்லா இருக்குது. ஆனால் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டும், யாருக்கெல்லாம் சனி திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்டாக்கு வச்சுக்க வேண்டி வந்துடும். அதாவது விற்காதுன்னு சொல்ல வர்றேன். அதனால் உற்பத்தி பண்ணுறதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ட்ரேடிங் பண்ணுறதையும் கம்மி பண்ணிக்கோங்க, மார்க்கெட்டிங் நல்லா பண்ணுங்கள். மார்க்கெட்டிங் ஹெல்ப் பண்ணும், ஆனால் மூவிங் கம்மியாக இருக்கும். இதே நீங்கள் வந்து மூளை உழைப்பு கமிஷன் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி மூலதனம் போடுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் இந்த 2.5 வருஷம் பெருசாக சனி திசை நடக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. மூலதனம் வந்து அப்படியே கிடப்பில் போட்ட மாதிரி லாக் ஆகிடும். ஸோ இப்படியெல்லாம் பார்த்து பலன் அடையணும்.
அது வந்து நம்ம 12 பாவ உபநட்சத்திரங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.